கூடியிருக்கிற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு பொதுவாக நான் சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்றதில்லை. இருந்தாலும் கூட இந்த திரைப்பட துவக்க விழாவிற்கு நான் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்ததற்கான முக்கியமான காரணங்கள் இரண்டு. ஒன்று, இந்த படத்தினுடைய பெயரில் என்னுடைய ஆதர்ஷன நாயகன் yogi adityanath அவர்கள் பெயர் இருப்பது. இன்னொன்று, உத்தரப்பிரதேசத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளர்கள் அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்பிற்கினிய நண்பர் புருஷோத்தமன் ஸ்ரீவஸ்தவா அவர்கள் என்னை அழைத்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். அது இரண்டாவது காரணம். ஒரு ஸ்கூல்ல ஒரு நல்ல டீச்சர் நம்ம யாரும் சொல்லுவோம், ரெண்டு டீச்சர் இருக்காங்க. ஒரு டீச்சரு ஃபெயிலாக போகிற ஒரு பையனை, ஃபெயில் ஆகிட்டே இருக்கிற ஒரு பையனை ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க வைக்கிறாங்க. இன்னொரு டீச்சரு தேர்ட் ரேங்க் எடுக்கிற பையனை செகண்ட் ரேங்க் எடுக்க வைக்கிறாங்க. எந்த டீச்சர் நல்ல டீச்சர்னு சொல்லுவீங்க? அப்படித்தான் உத்தரப்பிரதேசத்தை இன்றைக்கு இந்திய தேசத்தின் முதல் மாநிலமாக யோகிஜி அவர்கள் மாற்றியிருக்கிறார். நான் தமிழ் மீடியாக்கள் பல மீடியாக்கள்ல யோகிஜி அவர்களை பற்றி பேசும்பொழுது இது புரியாமல் சமூக வலைத்தளத்தில் வந்து சிலர் விமர்சிப்பாங்க. என்ன நீங்க உத்தரப்பிரதேசம் நம்பர் 1 சொல்றீங்க, எப்படி எப்படி நம்பர் 1 ஏன்னு சொன்னா, yogi adityanath அந்த மாநிலத்திற்கு அவர் ஆளுவதற்கு முன்பு வரை அங்க ரவுடிசம் மிகப்பெரிய அளவில் இருந்தது, கட்ட பஞ்சாயத்து மிகப்பெரிய அளவில் இருந்தது, வளர்ச்சிக்கு தடையாக பல விஷயங்கள் அந்த மாநிலத்தில் இருந்தது, கல்வி பின்தங்கி இருந்தது. இன்றைக்கு தொழில் முதலீடுகள் உத்தரப்பிரதேசத்திற்கு போவதற்கு அஞ்சுகிற ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கு ஒரே நிகழ்ச்சியில yogi adityanath அவர்கள் 33 லட்சம் கோடி முதலீடுகளை உத்தரப்பிரதேசத்தில் வைத்திருக்கிறார். 33 லட்சம் கோடி. இங்க தமிழகத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு வளமான ஒரு மாநிலமாக, வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலமாக அறியப்பட்ட மாநிலமாக இருந்தாலும் கூட தற்பொழுது கடந்த காலங்களில் எந்த விதமான முதலீடுகளோ வேலை வாய்ப்புகளோ படிப்புல முன்னேற்றமோ எதுவுமே இல்லாமல் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உத்தரப்பிரதேசத்திலிருந்து பொதுவாக அந்த வட மாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு வேலை தேடி வருவாங்க, தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வருவாங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வர்றவங்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைந்து போயிருக்கிறது. வர்றவங்களாம் பீகார், நேபாள் அங்கிருந்து தான் வராங்க, வடகிழக்கு மாநிலங்கள்ல இருந்து வராங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற அந்த மக்களுக்கு அந்த மாநிலத்திற்குள்ளாவே வேலை கிடைச்சிது. இன்னொரு விஷயம் சொல்றேன், கொரோனா காலகட்டத்தில் இன்றைக்கு இந்த அரங்கத்தில் இருக்கிற பலரும் நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் பாரத பிரதமர் narendra modi அவர்கள். இதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அவர் வந்து தடுப்பூசி தயாரித்து நமக்கு கொடுத்தது மட்டும் இல்லாம உலகத்தில் 97 நாடுகளுக்கு இலவசமாக கொடுத்தார். பாரத பிரதமர் narendra modi பப்புவா நியூகினியா நாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டுடைய பிரதமர் அப்படியே அவர் பிளைட்ல இருந்து இறங்கும் போது ஓடி வந்து காலில் விழுறார். ஏன் விழுறார்? இந்த பப்புவா நியூகினியா நாடு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் narendra modi. அவர் இலவசமாக அந்த நாட்டிற்கு, ஒரு சின்ன ஒரு குட்டி நாடு, உலகத்தால கண்டுகொள்ளப்படாத ஒரு தேசம், அந்த நாட்டுக்கு இலவசமா தடுப்பூசிகளை வழங்கி அந்த மக்களை காப்பாற்றினார். அதே போல கொரோனா காலகட்டத்தில் உலகமே வியந்து பார்த்த ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துல 23 கோடி பேர் மக்கள் தொகை இருக்கிற ஒரு தேசம். பாத்தீங்கன்னா ஒரு 4-5 ஆஸ்திரேலியா, உலக நாடுகள் பல, ஒரு 10 லண்டன், இவங்களுடைய மக்கள் தொகையெல்லாம் கூட்டிங்கன்னா ஒரு மாநிலம் உத்தரப்பிரதேசம். மலையில வீடுகள் இருக்கு, பலவிதமான நில அமைப்புகள், பூகோள அமைப்புகள் இருக்கிறது. அங்கெல்லாம் கொண்டு போய் கடைசி கட்ட மனிதன் வரை கொரோனா தடுப்பூசி யோகி அவர்கள் சேர்த்த விதத்தை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ற தேதியில் பாராட்டி, எப்படி இப்படி வந்து நீங்க கோவிட் தடுப்பூசிகளை நீங்க மேனேஜ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. கடைசியா நான் ஒரு விஷயம் சொல்றேன். யோகிஜி அவர்களுக்கும் எனக்குமான ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உறவு. திருவண்ணாமலையில இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக நான், பாராளுமன்ற கேண்டிடேட்டாக நான் கட்சியால் அறிவிக்கப்பட்ட உடனே உடனடியாக யோகிஜி அவர்கள் என்னை தொலைபேசியில் அழைத்து பாராட்டினார். நீங்க கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று என்னை வாழ்த்தினார். அவருடைய வீட்டில் ஒரு திருமணம் நடந்தது. அதற்கு யோகிஜி அவர்கள் வருவதாக இருந்தது. ஒரு சில சூழ்நிலைகளால் அவரால் வர முடியல. என்னுடைய தங்கச்சி கல்யாணம், என் தங்கச்சி அவங்க வீட்டுக்காரர் மாப்பிள்ளை 2 பேரையும் உத்தரப்பிரதேசத்திற்கு அழைத்து அவர்களுக்காக வாங்கி வைத்திருந்த பரிசு பொருளை பத்திரமாக எடுத்துட்டு வந்து கொடுத்து வாழ்த்தி அனுப்பினார். அப்படி உறவுகளுக்கு மரியாதை கொடுக்கிற ஒரு மிக அற்புதமான ஒரு மனிதர் யோகிஜி அவர்கள். இந்த படத்துடைய கதையம்சம் அதை பற்றிலாம் நமக்கு தெரியாது, ஏன்னா இப்பதான் படம் பூஜை போட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த படத்தினுடைய இயக்குனர் நாயர் அவர்களை பார்க்கும்பொழுது ஒரு வயசு என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு 16 வயசு மாதிரி தான் இருக்கு. அவருடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்த்தா சுறுசுறுன்னு ஓடுறாரு, ஓடியாடுறாரு, குதிக்கிறாரு, குடியாரம்பம் போடுறாரு, ஒரே சுறுசுறுப்பான ஒரு நபராக இருக்காரு. பொதுவாக இந்த மாதிரி சுறுசுறுப்பான நபர்கள் ஒரு படைப்பை கொடுத்தாங்க, ஒரு கிரியேட்டிவிட்டி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அது நல்ல ஒரு கிரியேட்டிவிட்டியாக வரும்ன்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அவருடைய இந்த ஆத்மார்த்தமான ஒரு ஈடுபாடு, அவருடைய சுறுசுறுப்பு எல்லாம் அல்ல நம்முடைய இறைவனுடைய அருளால் இந்த படம் வெற்றி பெறமாக அமைய வேண்டும் என்று நான் மனதார பிரார்த்தித்துக் கொண்டு இந்த குழுவினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வார்த்தையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். നിങ്ങളൊക്കെ ഓരോ ക്യാരക്ടേഴ്സ് ആണ് എന്നുള്ളത് മനസ്സിലാക്കിക്കൊള്ളുക. വെറും ജൂനിയർ ആയിട്ടോ ക്രൗഡായിട്ടോ അല്ല നിങ്ങൾ വിളിക്കുന്നത്, ക്യാരക്ടേഴ്സ് ആണ്. അവരവർക്ക് ക്യാരക്ടേഴ്സ് പറഞ്ഞിട്ടുണ്ട്. ഇപ്പോ നമ്മുടെ ഡയറക്ടർ സാർ പ്രത്യേകം എന്നോട് മെനഞ്ഞാന്ന് എനിക്ക് മെസ്സേജ് ഇട്ടു, നമുക്കിതിലൊരു സെക്കൻഡ് ഹീറോയിൻ ആയിട്ടുള്ള ഒരു കുട്ടിയെ ആവശ്യമുണ്ട്, അതിനു വേണ്ടിയിട്ട് ഒരു കുട്ടിയെ നമുക്ക് ഇവിടെ എത്തിച്ചിട്ടുണ്ട്. അപ്പൊ നമ്മുടെ കന്നഡ ഫിലിം ചേമ്പേഴ്സിന്റെ സാർ, வணக்கம் சார், உங்களை வாழ்த்துக்கிறோம். கன்னட பிலிம் சேம்பர்ஸுக்கு நான் கூட அதுல மெம்பரா இருக்கேன் சார். சார் சர்வால நீங்க ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு உங்களை கூப்பிட்டு கொள்கிறோம்.
வணக்கம். இங்க வருகை தந்திருக்கும் அனைத்து திரையுலக கலைஞர்களுக்கும் திரையுலக என் சொந்தங்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரிய ஜம்பவான் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். தென்னிந்திய திரைப்படத்துறை தொழிலாளர் நல சங்கம், இந்த சங்கம் இங்க நிறைய சங்கம் தமிழ்நாட்டில் வந்து நிறைய சங்கம் இருக்கு. எந்த சங்கத்துக்கும் போட்டியை நாங்கள் தொடங்கலை. ஆனால் இந்த சங்கம் எளியோரும் திரையுலகில் சாதிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துல இந்த சங்கத்தை நாங்கள் தொடங்கியிருக்கோம். நாங்கள் எந்த சங்கத்தையும் குறை சொல்ல வரல. ஆனால் எங்கள் சங்கத்தில் 24 கிராஃப்டும் இல்லை பதிவு பண்ணலாம், டைட்டில் பேனர் எல்லாமே பதிவு பண்ணலாம். நம்ம சங்கத்தில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, namo yogi என்ற டைட்டில் நம்ம சங்கத்தில் பதிவு பண்ணி இந்த பூஜை நடைபெற்றிருக்கு. அதே போல வந்து கேரளா ஒரு சர்ச்சைகள் ஓடிக்கொண்டிருக்கு. அது திரையுலகத்தை வந்து கொச்சப்படுத்தக்கூடிய சூழ்நிலையா இருக்கு. எந்த துறையில தான் பெண்களை கொச்சப்படுத்தல, எல்லா துறையிலும் கொச்சப்படுத்துறாங்க. அது அந்த வளர்ப்பு சரியில்லையே தவிர அந்த துறை சரியில்லை. இல்லை, அந்த பெண்களை கொச்சப்படுத்துற அந்த ஆண்களை வளர்த்தவங்க தான் சரியில்லையே தவிர அந்த துறை சரியில்லை. அந்த துறையை குறை சொல்லக்கூடாது. திரைத்துறையை குறை சொல்ல யாருக்கும் தகுதி கிடையாது. சினிமா போல ஒரு நல்ல தொழில் வேற எதுவுமே இல்லை. ஏன்னா உலகமே திரும்பி பார்க்க வைக்கிறது நம்ம துறை மட்டும்தான். அந்த துறை நினைத்தால்தான் மக்களிடையே போய் சென்று சேரும். அதனால் இந்த துறையை யாரும் குறை சொல்ல வேண்டாம்.
தனிப்பட்ட முறையில ஒருத்தர் தவறு பண்ணா அவனை தூக்கி உள்ள போடுங்க. சினிமா துறையில மட்டும் யாரும் தவறு பண்ணல. ஏன் எல்லா துறையிலும் இருக்கு, நான் எந்த துறையும் குட்டி சாட்டல, எல்லா துறையிலும் சில தவறுகள் நடக்குது. அதனால வந்து சினிமா துறையை மட்டும் யாரும் குறை சொல்லாதீங்க. ரெண்டாவது, நம்ம சினிமா உலகத்துல நம்ம வேலை உண்டு, நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அதை மட்டும் செஞ்சுட்டு போனா மேலும் மேலும் நல்லா இருக்கும். இப்போ நம்ம எம்பி நம்ம நாயர் சார் வந்து இந்த namo yogi அந்த ஒரு திரைப்படத்தை வந்து தயாரித்து இயக்க போகிறார். அதுல நிறைய பேருக்கு வந்து, ஏன்னா இது பேன் இந்தியா மூவினால வந்து எல்லா மொழியிலும் எடுக்க போறாங்க. எல்லா மொழியிலும் எடுக்கிறதால இது பெரிய வளர்ச்சியா இருக்கும். இந்த பெரிய வளர்ச்சி மூலம் நீங்க எல்லாரும் பயன்படுத்த முடியும். நீங்க ஒரு மாபெரும் வளர்ச்சியை நீங்க கண்டுக்க போறீங்க. அதே போல இந்த பூஜை வந்து அடுத்தபடியா நம்ம எங்க மீட் பண்ணோம்னா ஆடியோ லான்ச்ல மீட் பண்ணணும் எல்லாரும். அந்த அளவுக்கு இந்த படத்தை முடிச்சு நம்ம விரைவில் ஒளிப்பதிவு ஆடியோ லான்ச்சில் வந்து நம்ம எல்லாரும் மீட் பண்ணணும். அதுக்கு என்னோட மனமாற வாழ்த்துகிறோம். சீக்கிரம் இந்த படம் தியேட்டருக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். இதுக்கான முயற்சிகள் சார் எடுக்கணும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வேளையில் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் அன்பு இயக்குனர் திரு நாயர் சார் அவர்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்று, இவ்வளவு நேரம் மிகவும் பொறுமையாக காத்திருந்த அனைவருக்கும் எங்கள் திரைப்படக் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே பல திரைப்பட பிரபலங்கள் வந்திருக்காங்க, அதே மாதிரி அரசியல் பிரபலங்கள் வந்திருக்காங்க. நாயர் சார் எனக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 16 வருட காலம் ரெண்டு பேரும் நான் நண்பர்கள். அவருடைய முதல் படம் நான் பண்ண வேண்டியது சில காலங்கள் சில பிரச்சனைகளை பண்ண முடியாமல் போயிடுச்சு. 16 வருடங்களுக்கு பிறகு திரும்ப அவர் என்னை தொடர்பு கொண்டு இந்த படத்தை வந்து நான் பண்ணுறேன். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் நாயர் சார் எடுக்கிற ப்ராஜெக்ட் எல்லாம் பேன் இண்டியா மாதிரியே இருக்கும். ஏற்கனவே ஒரு ப்ராஜெக்ட் பண்ண வேண்டியது, அது சில தடங்களால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதுவும் ரொம்ப ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட், இதுவும் ரொம்ப பேன் இண்டியா ப்ராஜெக்ட் பண்ணுறாரு. அந்த படத்தில் நான் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாக நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த நாயர் சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக நான் மலையாள துறையிலும் இந்தி துறையிலும் நான் கால அடி எடுத்து வைப்பதன் மூலம் பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.